Welcome to Sasi media. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமில் இந்த வாரத்தில் ரெண்டாவது நாள் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாவது நாளில் யார்கிட்ட கண்டென்ட் வந்தது, யார்கிட்ட வரல, யார் ஒஸ்ட்டு யார் பெஸ்ட்டு, இந்த நாலு விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் காலையில் இந்த பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அந்த மாதிரியான ஒரு வீடியோ வரும். அதே போல் ஈவினிங் 7 மணிக்கு வந்து ஓட்டிங் கண்டிப்பாக கொடுத்துருவோம். மதியான நேரத்தில் லைவ் அப்டேட் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நேற்று அந்த எபிசோடு பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல தான் கண்டென்ட் வந்து வேறு பார்வதி கொடுப்பாங்கன்னாங்க. அப்போ பார்வதிக்கு போட்டியாக திவ்யா வந்துட்டாங்க. பார்வதி வில்லியாவும் திவ்யா ஹீரோவாகவும் இப்போக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் இது காலம் அப்படியே அவங்க திவ்யாவும் பார்வதியும் கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா, திவ்யா கொண்டு போனால் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று பொறுத்த வரைக்கும் இந்த எபிசோடில் மிச்சர்லாம் யார் யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வழக்கம் போல் நம்ம துஷார் தான். ஆனால் துஷாரை வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டான். நேற்று டான்ஸ் ஆடிட்டான். பிரியங்கா கூப்பிட்டு ஒரு டான்ஸ் ஆடணும்னா சிம்பு மாதிரி ஆடி காமிச்சான். அப்போ பிரியங்காவே சொன்னாங்க, இவ்வளோ நாள் இந்த திறமையை வச்சுருக்கியப்பா, ஒரு தடவை காமிச்சிருக்கலாமே அப்படிங்கிறத விட இங்கே நம்ம தான் நம்ம திறமையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாங்க. அவன் காதில் அதெல்லாம் உள்ளாதுங்க, அவ்வளோதான் கடைசி. அதுக்கப்புறம் மாட்டிங்க பார்த்தீங்கன்னா அரோரா. ஆனால் உண்மையாகவே ஃபஸ்ட்டு அரோரா தான் சொல்லணும். ஏன்னா துஷாராவது டான்ஸ் ஆடினா அரோரா அது கூட பண்ணல. எபிசோட் தொடங்கும் போது திவாருக்கு வந்து உங்கள் கேரக்டர் ரொம்ப தப்பாக இருக்குங்கிற மாதிரி ஏதோ சொல்லிவிட்டாரு. அதுக்கு இந்த வாரம் வாங்க போகிறான். ஏன்னா விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டோட பொண்டாட்டி, அவங்கள பார்த்து உன் கேரக்டர் சரியில்லை அப்படின்றதெல்லாம் வந்து தப்பான வார்த்தை, ஓகேவா? கிரிஞ்சின்னு சொன்னதுக்கு போன வாரம் விக்கல் சொன்னார்ல, கனியை பார்த்து சொன்னதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறது தப்பாக இருக்குது அப்படின்னு. அப்போ விக்கல் சொன்னான், அவங்க அரைஞ்சதுக்கு நீ கத்தியால் குத்திருக்கையா அப்படின்னு. அந்த மாதிரி தான் பண்ணிட்டான் ஆள். சரி விடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஃப்ஜேவை கொண்டு வரலாம். எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அந்த பீட் பாக்ஸ் மட்டும் நேற்று அந்த இதில் பிரியங்காவுக்கு பண்ணி காமிச்சார். மற்றபடி திவ்யா பின்னாடி அப்படியே அழகாக லைட்டாக சுற்ற ஆரம்பிக்கிறாரே தவிர கண்டென்ட்டு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கில் போயிட்டு இவங்கள்ட்ட வந்து அந்த பீட் பாக்ஸ் அவங்களும் பண்ணி காமிச்சாங்க. அதோட அவங்க அப்படியே மாறி போனவங்க தான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சபரி வந்து வீட்டுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை, டாஸ்க்லேயும் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க, நீ கம்முன்னு இருன்னு. அதாவது இது எதுக்குன்னா சபரியுடைய ஓட்டுகளை அதிகப்படுத்துறதுக்கு. ஒருத்தன் பேசாமலே இருக்கிறான்ல 24 ஹவர்ஸு, அதை வச்சு பரிதாப ஓட்டுகளை வாங்கி அவனை காப்பாற்றி விடுறதுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அவங்களுக்கு அப்படின்னு தான் இருந்தது. வியானா வந்திருக்காங்க புதுசாக மிச்சர் சாப்பிட்றதுக்கு. சரி, வியானா வந்து அவங்க வந்திருந்த கெஸ்ட்டுக்கு வந்து சாப்பாடு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த ஒரு இதை மட்டும் பண்ணாங்களே தவிர மற்றபடி ஏதோ ஒரு விஷயம் பேசினாங்க. அதுக்கு துஷார் கேட்டான். கேட்டதுக்கு அந்த வார்த்தையை சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணாதடா என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு அவங்களையும் காணும். ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து கண்டென்ட்டே பெருசாக இல்லாதவங்க இவங்கெல்லாம். அதே போல் இன்னொருத்தவங்க இருக்காங்க. ஆனால் அவங்க லைவ்லேயும் ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க, அதனால் அவங்கள இங்கே கொண்டு வரல. சரி, லைவில் கொஞ்சம் வந்துட்டு டாஸ்க்லேயும் கொஞ்சம் பண்ணவங்கள அமித் சொல்லலாம். ஏன்னா சபரிக்கு அவங்களுக்கும் ஒரு முட்டல் ஒன்று வந்துச்சு. அந்த இடத்துல ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் இவருக்கு அப்படிங்கிறத அவர் ஆர்கியூ பண்ணுறது சரியான விஷயந்தான். அவரை பார்த்தா கோமாளி மாதிரி உங்களுக்கு தெரியும், அவர் கோமாளிலாம் கிடையாது. கனடா பிக் பாஸில் 2 வாட்டி இருந்திருக்காரு பிக் பாஸாக. அதனால அந்த ஃபைட்டு அவன் அடிச்சிட்டான் இல்லையா, அது சரியான ஒரு தாட் ப்ராசஸ் தான். அவர் கரெக்டாக தான் சொல்கிறாரு, அது வேறு விஷயம். நம்ம தான் வந்து நமக்கு உண்மை தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல. இது இருக்கட்டும், அதை கடைசியாக பேசிக்குவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கனி வந்து அந்த திவ்யாவுடைய அந்த கேப்டன்ஷிப்பில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், திருந்தாத ஜென்மம் பாட்டு பாடினது ஓகே கனி. இப்படி வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு 2 தடவை மூஞ்ச காமிச்சிட்டு போங்க கனி. அப்புறம் லைவில் வந்து நிறைய வேலைகள்லாம் பார்த்தாங்க. ஆனால் அது எபிசோடில் காட்ட மாட்டுறாங்க. ஆனால் நிறைய கூட்டி போயிருக்கிற வேலை அந்த மாதிரிலாம் பண்ணாங்க கெஸ்ட் வரத்துக்கு. ஸோ இதை வச்சுக்கலாம். சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அந்த பிரஜன் இது பண்ணும்போது அவங்க அழுதுது, அது ட்ரூவான விஷயம். சில பேர் வந்து அதெல்லாம் வந்து பொய்யுங்கன்றாங்க. ச்சே, அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாதுங்க. 2 குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி பிக் பாஸ் எப்படிங்கிறதுனா நம்ம பர்சனலாக எடுத்துக்கிட்டு ரொம்பவும் போயிடக்கூடாது, அதை புரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா? அவங்க குழந்தைங்களை விட்டு வந்திருக்காங்க, அதை பாருங்கள், 2 குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்காங்க. இங்கே ஹஸ்பண்ட் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதுவும் நீ இப்படி பிஹேவ் பண்ண மாட்டியடான்றாங்க, ஓகேங்களா? அவன் லைஃபே போச்சு. அவன் உண்மையாகவே அவர் லைஃப்லாம் வந்து அகல பாதாளத்தில் தான் இருக்குது. அதை நினச்சி அவங்க அழுகுற அதெல்லாம் போய் நின்றுக்கிட்டு அதுதான் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நம்மளை சிந்திக்க வச்சிரும். ஏன்னா ரொம்ப கேவலமாக நம்ம சிந்திக்கிறோமேனு ஒரு காலத்தில் நம்மளே நம்மளை நினச்சிக்குவோம். அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் பிக் பாஸாகவே இருந்தாலும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியில் நிற்கிறது தான் பெட்டர். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுத்தாங்க. விக்கல்ஸ் விக்ரம் அவன் வந்து டாஸ்க் அந்த ஈவெண்ட் மேனேஜராக அவர் வந்தது. அதில் வந்து அவன் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணான். பார்வதி உள்ளே புந்து எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும்னு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படி தான், அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அப்படியா மேடம், சரி அப்படின்னா என்னையும் ஒரு வாட்டி ஆட வச்சிரு அப்படின்னாங்க. அவன் போய் அதை எடுத்துகிட்டு திவ்யாட்ட பற்ற வச்சான். எந்த மாதிரி ஆள் பாருங்க அவன். இந்த மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். அவங்க பார்வதி வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற பேரில் தனக்கு ஒரு பரதநாட்டியம் ஆடுறதுக்கு சான்ஸ் கேட்டாங்க. திவ்யா ஒரே வார்த்தை சொன்னாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க விக்கல்ஸ் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வீட்டுக்கு கூட்டி போயிருக்கிறவங்களும் பாவம் தானே, அவங்களும் பாடணும், அவங்களுக்கும் ஒரு டேலண்ட்டை காமிக்கணும்னு இருக்கணும்னு சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்தது. நான் இன்னைக்கு கேமில் வந்து இவர் விக்கல்ஸ் வந்து தலைவன் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திவ்யா இறங்கிட்டாங்க. பட் நல்லது தான். ஏன்னா ஓப்பனிங்லேயே எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கிட்டு போகிறது வந்து பேர் நெகட்டிவாக போயிடக்கூடாது இல்லையா? அதுக்கப்புறமேட்டு கமருதீன் பிரவீனை வந்து கண்டிப்பாக நம்ம அதில் கொண்டு போயே ஆகணும். ஏன்னா அந்த கமருதீன் பிரவீன் இவங்க 2 பேரும் அந்த ஃபைட்டு ப்ராங்காக இருந்தாலும் அதை வந்து அந்த எபிசோட் பார்க்கும்போது அதில் ஏதாவது ஒரு மாற்றம் தெரிஞ்சுதா, ஒரு பரபரப்பு இருந்தது இல்லை. அதாவது சினிமாவில் சில விஷயங்கள் பண்ணுவாங்க, அதில் அந்த இதை பர்ஃபெக்ஷனாக கொண்டு வருவாங்க. ஒரு சில டைரக்டருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பாலா படம்லாம் பாருங்களேன், ஸ்ட்ரீட் ஃபைட்டாக அழகாகவே பண்ணுவார். அதாவது பெரிய ஃபைட்டு மாதிரி இருக்காது, தெரு ஓரங்களில் 2 பேர் அடிச்சுக்கிற அந்த விஷயத்தை அழகாக கொண்டு வந்திருப்பார். அதில் நான் ரொம்ப ரசிச்சது பிதாமகன்லாம் அந்த இதுக்காக சண்டை போடுவார் விக்ரம். அந்த மாதிரி அதே ஃபைட்டை அழகாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே அவனை தத்ரூபம் பண்ணானுங்க. அவனை ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு நடிக்கிற திறமை இருக்குது அப்படிங்கிறது தான். பிரச்சனை எடுத்து கொடுத்தாலும் அவனுங்க நல்லா பண்ணானுங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் ப்ராங்க்கு அதெல்லாம் விட்டுடுவோம். ஆனால் அதை பர்ஃபெக்டாக பண்ணானுங்களா ரெண்டு பேரும். அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே அலறி போயிட்டாங்கல்ல, அப்போனா அவனை எவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பாங்க அதை மட்டும் பாருங்கள். அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே பாராட்டு கொடுக்கணும். இதுக்கான விளைவுகள் ரொம்ப பெருசாக இருக்கும், அதை தெரிஞ்சு தான் அவனுங்க பண்ணியிருக்கானுங்க. அதை ரிஸ்க் எடுக்க வச்சது பிரஜன், ஓகேங்களா. அவரும் மாட்டியிருக்காரு, அது வேற. அவரும் மாட்டியிருக்காரு, ரிஸ்க் எடுத்திருக்காரு. ஸோ அவரும் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு, அதனால் அவரை பாராட்டலாம். கெமி அவங்கள விட்டுட்டேன், அவங்க வந்து 0% கண்டென்ட் தான், ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணிடல. அதை ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம், ஓட்டிங்கில் இருக்காங்க இல்லையா. ஸோ இவ்வளோ பேர் வந்து 0% இருக்காங்க, கொஞ்சம் மிடில் கொடுத்தவங்க இருக்காங்க. அப்போ கண்டென்ட் ஃபுல்லாக வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்மளுடைய திவாகர் தான். திவாகர் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவனுக்கு பேசவும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வில்லேஜ்லேருந்து கூப்பிட்டு வந்து அவன் உயிரை வாங்குறாங்கய்யா. போன வாரம் என்ன தகுதி தராதரம்னு மாட்டினான், இவங்கள பார்த்து கட்டி பிடிக்கக்கூடாதுன்ட்டான், அண்ணன் தங்கச்சியை பார்த்து தப்பாக கட்டி பிடிக்கிறீங்கன்ட்டான். இந்த வாட்டி என்னன்னா உன் கேரக்டரு தப்புன்ற மாதிரி சொல்லிவிட்டான். கிரிஞ்சின்னு சொன்னதுக்கும் இதுக்கும் என்னடா வித்தியாசம் இருக்குது, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. கிரிஞ்சின்னு சொன்னதுக்கு நீ எந்த வார்த்தையை போய் சொல்லி வச்சிருக்க? விஜய் சேதுபதி அவங்க ஃப்ரெண்டு, பிரஜனோடைய ஃப்ரெண்டுன்ட்டாரு, அதை சொல்லி தான் அனுப்பியே விட்டார். அங்கே போய் நின்றுக்கிட்டு நீ பாட்டுக்கு இந்த வாட்டினா இந்த வாட்டி சும்மா விடுவார் அவர், போட்டு பொழக்க போகிறார் ஒன்றை. நீ வந்து மானங்கெட்ட பைய அப்படிங்கிறதுக்கு வேறு வேறு சாட்சியே தேவையில்லை, இதுவே போதும். எவ்வளோ அடித்தாலும் அந்த நேரத்தில் அமைதியாக கேட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசி வச்சுட்டு போகிறான். நீங்கள் வேணால் பாருங்கள், அவனுக்கு வந்து பொழக்க போகிறார், அது மட்டும் உறுதி. அது வேற ஒருத்தவனாக இருந்தால் தான் அடிச்சு கிடிச்சு இருப்பான். பிரச்சனை ஏதோ அவரும் அப்பயும் கோவம் வந்துருச்சு, என்ன கேரக்டர் உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டார், ஓகேங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, சரி இவன் இப்படி தான் பேசுவான்றதுனால விட்டது. சரி, அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப தப்பு தான். அதை விஜய் சேதுபதியை பார்த்துக்குவார். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜாலியாக அந்த பார்வதி கூட அந்த கோத்து விட்றது, பிரவீன் அமைதியாக உட்காந்துருக்க போய் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கமருதீன் தான் தப்பு, கமருதீன் தான் இதை பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி அவனும் பார்வதியும் என்ன அப்படின்னா, நீ சமத்தியாக வாங்க போகிற, அவனு 3 பேரும் கூட்டு கலவாணி, நீங்கள் போய் இப்போ மாட்டிக்கிட்டீங்களா, அவன் சொல்லாமலா இருப்பான் பார்வதியை பற்றி உன்னை பற்றி. கமருதீன்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், அமைதியாக விட்டுட்டு போகலாம்ல. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிட்டே போகிறாங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை அடிக்கணும் அடிக்கணும்னா, அப்போ திவ்யா என்ன தப்பு பண்ணாங்க பார்வதி நீங்கள் அவங்கள அடிக்கிறதுக்கு? திவ்யா நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொன்னாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே விட்டுட்டாங்க உன்னை. நீயா தேர்ந்தெடுத்து அவங்கள டார்கெட் பண்ண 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 இப்போ திவ்யாவுக்கு ஏறிடுச்சு, உங்களுடைய இது வந்து மைனஸாக போயிடுச்சு. உங்களை அடிக்கிறது திவ்யா அடிக்கிறது சரி அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் வச்சுட்டாங்க. அதுக்காக திவ்யாட்ட ஆட்டிடியூடு இல்லைன்னு அர்த்தம் இல்லைன்னு சொல்லலை, அவங்ககிட்டயும் ஆட்டிடியூடு இருக்குது. ஆனால் பார்வதியை அடிக்கும்போது அது சரி அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ பார்வதி கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஆனால் நெகட்டிவாக போயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நேற்று பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் ஃபைட்டு, எல்லாத்துலேயும் போய் கருத்து கேட்குறது, எல்லாத்துக்கும் ஏட்டி பூட்டி பேசுகிறது, ஒருத்தவங்க பேச விருப்பம் இல்லைன்னா சம்மந்தம் இல்லாமல் போய் பேசுறது, திட்டிக்கிட்டு அவங்க இக்னோர் பண்ணிட்டு போகிறாங்க, பின்னாடியே போய் கத்திக்கிட்டு, அதாவது ஒரு அளவுக்கு மைண்ட் அவங்க கண்ட்ரோலில் விட்டு போயிடுச்சு அப்படின்னு. அதாவது இது இந்த இடத்துலையே நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கலன்னா பின்னாடி உங்களுக்கு தான் கஷ்டம். அதாவது பின்னாடி நான் சொல்கிறது, இன்னும் ஒரு 100 நாளில் நீங்கள் உங்களை எப்படியும் வச்சு கண்டென்ட் எடுப்பானுங்க, சேனல் தரப்புலேருந்து விட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதையே நீங்கள் பண்ணிங்கன்னா வெளியில் உங்கள் பேர் நாரிரும் போட்டு வெளுத்து வாங்கிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது வெளியில் வந்து நின்றுக்கிட்டு. அதனால் டீசெண்டாக ஒரு கேம் ஆடுங்க. நீங்கள் தான் அந்த ஷோவில் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. கண்டென்ட் கொடுத்தாகணும்னு அமைதியாக உட்காருங்க போதும். புரியுதுங்களா? ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சை தாண்டினீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது இல்லை. ஏன்னா ஒயில் கார்டுன்னு சொல்லியாச்சு, வந்தவங்களும் மறைமுகமாக சொல்கிறாங்க, வந்திருக்க மஞ்சரியே போட்டு அடிக்கிறாங்க. நீ முதல்ல விஷயத்தை கேட்டுட்டு அப்புறம் அடிப்ப அப்படின்னு. அப்பயே நீ புரிஞ்சிக்க வேண்டாம். இவ்வளோ விஷயம் நடந்தும் நீ திரும்ப நிற்கிறீன்னா அது உனக்கு தான் மைனஸ் அப்படிங்கிறது தான். கண்டென்ட் நிறையா கொடுக்குறீங்க, நான் இப்பயும் சொல்கிறேன், கண்டென்ட் உங்கள் வழியாக தான். நீங்கள் இல்லைன்னா இந்த வாட்டி பிக் பாஸ் இல்லை, ஆனால் நெகட்டிவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதில் திவ்யா பார்வதிக்கு ஈக்குவலாக அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ஒதுங்கும் பொழுது அவங்க வந்து தைரியமாக நிற்கிறாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வில்லியாக போகிறா யார் ஹீரோ ஆக போகிறா அப்படிங்கிறது தான் இப்போக்கி கான்செப்டே. ஏன்னா திவ்யா வந்து அவங்கள நிறைய இடத்துல ஹேண்டில் பண்ணுறாங்க. பல இடங்கள்ல அவங்க மொக்க பண்ணுறாங்க, இவங்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் பல இடங்கள்ல பார்வதியை ட்ரிகர் பண்ணி விட்றாங்க. அந்த பொண்ணு தனியாக பேசிக்க ஆரம்பிச்சிருச்சு. மதியானம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலர் கருப்பு கலர் பேண்ட் மஞ்சள் கலர் சட்டை போட்டுட்டு இருந்ததில்ல, இந்த மூடுன்னு சொன்னாங்கல்ல, சொல்லிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க பாட்டி இக்னோர் பண்ணிட்டு வராங்க. இது பின்னாடியே பேசி தனியாக பேசிட்டு போனதை பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதில் ஸ்ட்ராங் யார் வீக் யாருன்னு நீங்களே தெரிஞ்சுவீங்க. விஜய் சேதுபதி சொன்னவன் தான். அதாவது ஒருத்தன் வந்து ஓவராக சவுண்டு விட்டா அவன் தான் பயந்தாங்கோலின்ட்டார்ல, அதுதான் உண்மை. வீக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்வதி தான். திவ்யா புலம்ப விட்டுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக திவ்யா அவங்க புலம்ப விட்டாங்க, மைக்கை மாட்டு மைக்கை போட. அந்த இடத்துல வந்து நான் திவாகர்கிட்ட சொன்னேன், இதெல்லாம் வந்து அன்வான்ட் ஃபைட்டு, இதெல்லாம் விஜய் சேதுபதி உங்களை கொஸ்டின் பண்ணுவார், உங்கள் பேர் திவாகரா அப்படின்னு. அங்கேயும் நீ கை கட்டி தான் நிற்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் இப்போக்கி இந்த இதில் தான் போயிட்டுருக்கு. அப்போ கண்டென்ட் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திவாகரை எடுத்துக்கங்க, பார்வதியை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் திவ்யா வச்சுக்கலாம், பிரஜன், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பிரவீனா இருக்கட்டும், நம்மளுடைய கமருதீன், இவங்கெல்லாம் வந்து கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க வழியாக நேற்று எபிசோட் போராக இல்லாமல், நேற்று போர் தான் அது வேறு, பாதி நேரத்துக்கு அப்புறமேட்டு இவங்க வந்து ஜட்ஜஸ் வந்துட்டு அலப்பறை பண்ணாங்க. அந்த இருக்கிற நேரத்தில் இவனும் கொஞ்சம் நேரம் நம்மளை கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொண்டு போனாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கான ரிசல்ட் இதுதான்.
கமருதீன் சண்டை போடும்போது திவ்யாவுக்கும் அவருக்குமே சண்டை வந்துடுச்சு. அப்போ கமருதீன், ஐயா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே, ஏன்டா அப்படி பண்ணிட்ட? அதாவது உண்மையான நண்பனுடைய அக்கறை அப்படிங்கிறது வினோத்துக்கிட்ட பார்த்தேன் நான். இவர்கிட்ட இருந்தது இல்லையா, கமருதீன் மேலே வச்சிருந்த அக்கறை, டேய் எவ்வளோ பெரிய வாய்ப்புடா, அதை ஏன்டா கெடுத்துக்கிட்ட அப்படின்னும் போது ரொம்ப மன வருத்தத்தோடு அவர் பேசினது. அந்த பக்கம் திவாகரை வந்து தொடர்ந்து கலாய்ச்சது எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டை விட்டு எப்போ கிளம்ப போகிற அப்படின்னு முஸ்தபா முஸ்தபா பாட்டவ. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள். கேப்டனுக்கு வந்து இவங்க பிரவீன் இவங்கெல்லாம் கேப்டன் பக்கம் போகிறாங்க, திவ்யா பக்கம் போகிறாங்க. அதாவது பார்வதி பக்கம் எவனுமே போகலை, அவ்வளோதான். பார்வதிக்கு பிடிக்கலன்றவன் எல்லாம் அங்கே தான் போகிறான். பார்வதியை பிடிச்சது வந்து திவாகர், கமருதீன் தான். மற்றவன் எல்லாம் அந்த பக்கம் தான் போய் நிற்பான் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் கேமில் அடுத்த மாற்றங்கள் வருமா அப்படின்னா, ஒயில்ட் கார்டில் பிரஜன் கொஞ்சம் வந்துட்டார், இவங்க வந்துட்டாங்க, திவ்யா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா லைட்டாக, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இவர் அமித் இருக்கார். இதில் இன்னும் மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறது தான். மூணு பேர் 4 பேருமே கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அதில் 2 பேர் ஏமாற்றிட்டாங்க. சரி பார்க்கலாம், தொடர்ந்து நம்மளும் அப்டேட் கொடுப்போம் அப்படிங்கிறது தான். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.